வணக்கம். ஒரு மழைக்காலம், மழைன்னா நமக்கு சென்னை ஃப்ளட்டு வந்ததில்லை, அந்த மாதிரி ஒரு வெள்ளம். நாகப்பட்டினம் அப்படின்ற ஊர் அந்த வெள்ளத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அங்கே இருக்கிற தாழ்வான பகுதிகளெல்லாம் நிறைய தண்ணி சேர்ந்து அந்த குடிசை வாழ் மக்கள், தாழ்வு பகுதியில் இருந்தவங்க அவங்கெல்லாம் மழையில் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, இந்த மாதிரிலாம் போட்டுக்க துணி இல்லை, இப்படி எல்லா விதத்துலேயும் கஷ்டம். குழந்தைங்க, படிக்கிற பசங்க, பெண்கள், வயசானவங்க, வேலைக்கு போகிறவங்க, இப்படி பலதரப்பட்ட மக்களோட மொத்த வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தியாகராஜன் அப்படின்ற பையன், அவன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். இந்த மக்கள் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏதாவது பண்ணணுமே, அவங்களுக்கு எப்படியாவது உதவணுமே அப்படின்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். அதனால் அந்த நாட்டு நலப்பணி திட்டம் NSS NCC எல்லாம் இருக்காங்க இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களெல்லாமும் சேர்த்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு வண்டி ஒன்று ஹையர் பண்ணி வீடு வீடு வீடாக கொஞ்சம் மேட்டு பகுதி, மேல்தட்டு மக்கள், பணக்காரர்கள், இந்த மாதிரி அந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் போய் பார்த்தோம். அந்த டீமாக சேர்ந்து போனாங்க. போய் நாங்கள் இந்த ஃப்ளட்டில் அஃபெக்டட் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம், உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் யூஸ்டு ட்ரெஸ்ஸஸ் கொடுத்தாங்க, சில பேர் புதுசு கொடுத்தாங்க, சில பேர் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தாங்க, சில பேர் ட்ரெஸ்ஸஸ் கொடுத்தாங்க, பெட்ஷீட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி யார் என்ன கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் வாங்கி அந்த வண்டியில் சேர்த்துக்கிட்டே வந்தாங்க. ஒவ்வொரு வீடாக போக வேண்டியது, கேட்க வேண்டியது, எது கிடைக்குதோ வாங்கிக்க வேண்டியது. இந்த மாதிரி அவனுக்கு அதை செய்யும்போது வண்டியில் சாமான்கள் ஏற ஏற அந்த தியாகராஜனுக்கு அதை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக, நம்மளால கூட தனியாக கொடுத்துருந்தா நம்ம எவ்வளோ செஞ்சுருக்க முடியும், இந்த மாதிரி பல பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி கொடுக்கும் பொழுது நம்மளால கூட ஒரு விஷயம் செய்ய முடியுது அப்படின்னு அவனுக்கு அதை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அப்படி வீடு வீடாக வரான், வாங்குறான். வாங்கிட்டு அந்த வண்டி ஒரு பணக்காரர் பிச்சுமணி அப்படின்ற ஒரு வீட்டுக்கு வருது. வந்த உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த பிச்சுமணி ஐயா கிட்ட போகிறோம். போயிட்டு, ஐயா நாங்கள்லாம் நாட்டு நலப்பணி திட்டம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு தியாகராஜன் சொல்கிறான். உடனே பிச்சுமணி சொல்கிறாரு, வாங்க வாங்க உக்காருங்க, காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம், அந்த மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு கேட்குறோம். உடனே பிச்சுமணி சொல்கிறாரு, எனக்கும் உதவணும்னு தான் ஆசை, ஆனால் உதவக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லை, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். பேசிக்காக அந்த பிச்சுமணி மிகப்பெரிய பணக்காரர், ஆனால் ஏழை அப்படின்னாலே அவருக்கு பிடிக்காது.
ஏழைகளை பார்த்தா அவருக்கு ஒரு வெறுப்பு. எச்சு கையால் காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கஞ்ச கருமி. அடுத்தவங்களுக்கு உதவி அப்படின்றது அவர் செஞ்சதா சரித்திரமே கிடையாது. அவர்கிட்ட போய் இந்த பசங்க வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி அவர் உதவுவார்? அதனால அவருக்கு உதவுறதுல இஷ்டம் இல்லை. உடனே அந்த பிச்சுமணி சொல்கிறாரு, நீங்கள் நல்ல விஷயம் பண்ணுறீங்க, இதனால உங்களுக்கு புண்ணியம், எனக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் என்னுடைய நிலங்கள் இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு, பல லட்சங்கள் வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் நாசமாயிடுச்சு. அதனால நீங்கள் கேட்குறீங்க, நான் கேட்க முடியாத நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப தன்னடக்கத்தோடு சொன்னார். தியாகராஜனுக்கு புரிஞ்சிருச்சு, இவர் சொல்கிறது எல்லாமே பொய், இவருக்கு கொடுக்க மனசு இல்லை அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அதனால எப்படியாவது இவருக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசித்து உடனே சொன்னா, ஐயா நீங்கள் அதுக்காகெல்லாம் மனம் தளராதீங்க, நீங்கள் கேட்குறதுக்கு கஷ்டப்படுறீங்கல்ல, நாங்கள் கேட்குறோம், நீங்கள் கேட்க முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, நீங்களும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களால் உதவி செய்கிற நிலமையில இல்லை, நீங்கள் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு கேட்குறதுக்கு மனசு இல்லை, அவ்வளோதானே. இந்த பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டில் உங்கள் பேரை நாங்கள் எழுதிக்கிறோம், நீங்கள் வருத்தப்படாதீங்க. வாசலில் வண்டி இருக்குது, அந்த வண்டியில் பொருட்கள் இருக்குது, மளிகை பொருட்கள் இருக்குது, போட்டுக்கிறதுக்கான துணிகள் இருக்குது, மருந்து பொருட்கள் இருக்குது, உணவுப் பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ தயங்காமல் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க தான், ஏழை பணக்காரங்க வித்தியாசம்லாம் கிடையாது. கொடுக்கறதுல மகிழ்ச்சி எங்களுக்கு. பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்க சந்தோஷம்தான் எங்களோட சந்தோஷம். அதனால நீங்கள் வெளியில் வாங்க, நீங்கள் வண்டியில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு வலுக்கட்டாயப்படுத்தி தியாகராஜன் அந்த பிச்சுமணியை கூப்பிடுறாரு. இப்போ பிச்சுமணிக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு, மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப குற்ற உணர்ச்சியாகவும் போயிடுச்சு. நம்ம சொன்னால் இவன் போயிடுவான்னு நினச்சா இவன் நம்மளையே இந்த மாதிரி ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே தன்னோட தவற உணர்ந்து ஒரு 1000 ரூபாய் பணமும் 10 மூட்டை அரிசியும் அந்த வண்டியில் ஏற்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிச்சைமணி அவரோட சார்பாக கான்ட்ரிபியூட் பண்ணினார். இந்த கதையை படிக்கும் பொழுது நிறைய பேர் நம்மக்கிட்ட காசு இருக்கும், நமக்கு நேராக சில பேர் கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க, காலில் போட்டுக்கிறதுக்கு செருப்பு இல்லாமல் இருப்பாங்க, உடுத்துறதுக்கு நல்ல துணி இல்லாமல் இருப்பாங்க. நம்ம அவங்கள கடந்து தான் போவோம். நம்ம இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ நமக்கே செலவு இருக்குது, நம்ம அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த காசு கொண்டு பேங்க்கில் போடுவோம், இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு அந்த நேரம் உதவணும் அப்படின்ற எண்ணம் ஒரு சில பேருக்கு வராது. ஆனால் அந்த நேரம் நம்ம அவங்களுக்கு உதவும் பொழுது அவங்க மனசில், அவங்க முகத்தில், அவங்க வார்த்தையில் ஒரு சந்தோஷம் வெளிப்படும் பார்த்தீங்களா?
கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த வாழ்த்து அப்படின்றது அவங்களுக்கு மனசு அடிமனசுலேருந்து வரும். நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அது எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த வாழ்த்து எல்லாருக்கும்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி இந்த பிச்சுமணிக்கு காசு அவ்வளவு சேர்த்து வச்சும் மனசு இல்லாமல் இருந்தது. ஆனால் தியாகராஜன் சின்ன பையனாக இருந்தால் கூட அவன் சொன்ன ஒரு விஷயம் அவரையும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் ரேஞ்சில் சேர்த்து நீங்கள் கையேந்தாதீங்க நானாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விட ஒரு வலி வேதனை வேற என்ன இருக்க முடியும்? என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனாலும் நான் ஒரு பிச்சைக்காரனுக்கு சமமாயிட்டேனே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி அவருக்குள்ள வந்தது இல்லையா? அந்த உணர்ச்சி நமக்கு வராமல் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம், அது சாப்பாடாக இருக்கலாம், துணியாக இருக்கலாம், செருப்பாக இருக்கலாம், குடிக்கிறதுக்கு தண்ணியாக இருக்கலாம், எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். நம்ம கடந்து போகும் பொழுது பார்க்குற ஆதரவற்ற முடியாத நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களுக்கு இல்லை விலங்குகளுக்கு நம்ம உதவுனோம்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம், நம்ம பிறந்ததுக்கான பலன் வேற எதுவும் இருக்க முடியாது. இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட tamilkirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.